ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நியூ சமையல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி இனிப்பு சிய்யம் தான் செஞ்சு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வாங்க, அடுப்பை பற்ற வச்சாச்சு. ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சாச்சு. ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். தேங்காய் ஒரு கப்பு பாருங்கள், ஒரு கப்பு தேங்காய் அதில் போட்டு வணக்கி விட்டுக்கலாம். பத்து திராட்சை அதையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ இந்த ரவையும் கோதுமையும் நல்லா ஊற வச்சு ஊறி இருக்குது, அதில் போட போகிறோம். போட்டாச்சு. ஏலக்காய், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறலாம். ஒரு கப்பு சர்க்கரை போட்டுக்கலாம். ஒரு வாழைப்பழம், மோரிஸ் பழம் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பழம் வேணுமோ எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக பிச்சு விட்டுக்கோங்க. நல்லா பிணைஞ்சு விடுங்க. இந்த வாழைப்பழம் ஒன்று கூட தெரியக்கூடாது, அது அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. எல்லாம் மிஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்க, நல்லா பிசைஞ்சாச்சு. அடுப்பை பற்ற வச்சு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கலாம்.
பாருங்கள், இது நல்லா ஊறி இருக்குது. சட்டி காஞ்சிருச்சு. பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். ஸ்பூனை வச்சு நல்லா மாவை கிளறி விட்டுக்கோங்க. அங்கே நல்லா இருக்குது மாவு, சாஃப்டாக. சர்க்கரையெல்லாம் நல்லாவே கலந்துருச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்ப்போம். எண்ணெய் காஞ்சிருச்சு. சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா சுசியாப்பம் கொஞ்சம் கருகிடும். ஒவ்வொரு ஸ்பூனாகவும் எடுத்து ஊற்றுங்க, சின்ன சின்னதாகவும். ஒரு ஸ்பூனுனா நல்லா உள்ளே வெந்திருக்கும், அதனால தான் ஒவ்வொரு ஸ்பூன் ஊற்றுறது. பாருங்க, நல்லாவே வெந்துருச்சு. ஒரு பக்கம் திருப்பி விட்டுக்கரலாம். அங்கே ஒவ்வொன்றா திருப்பி விட்டுக்கரலாம். பாருங்க, ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. பாருங்க, நல்லாவே வெந்துருச்சு. எடுத்தாச்சு. நான் போட்டு போட்டு எடுத்துடுறேன். பாருங்கள், எல்லாமே போட்டு எடுத்துட்டேன். எவ்வளோ பஞ்சு நல்லாவே வெந்துருச்சு. பாருங்க, சுவையான இனிப்பு சிய்யம் ரெடி. வாங்க, ஒன்று உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இதே மாதிரி நிறையா வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.